Hi மக்காஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு நம்புறேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம இந்த மாதிரி பேசி. ஏன் ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட மாதம் கணக்காக ஆகுதுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து வேலை ஊருக்கு போகிறதுனால நம்மளால சரியாக வீடியோ எடுக்க முடியல. அது நம்ம இந்த சோலோவாக தான் வீடியோ எடுக்கிறோமா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா
ஒரு 2-3 லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
ட்ரோல் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்குள்ளே சிரிப்பு வருது. நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கீங்க, நிறைய காமெடி இருக்குது. கண்டிப்பாக யாராச்சும் டென்ஷனாக டிப்ரெஷனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோ பாருங்கள். ஏன்னா அவ்வளோ காமெடி எடுத்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக நம்ம அந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம், பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம இந்த மாதிரி வீடியோ இறங்கியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வேலையை முடிச்சுட்டு மற்ற இடத்துக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. 8 மணிக்கு வேலை முடியுது, முடிச்சுட்டு அதுக்கு நைட் டைம் எங்கே போய் எடுக்கிறது? அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த சேனலுக்கு அந்த வீடியோக்கு எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னு நம்புறேன். உங்களை நம்பி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆக்சுவலி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெஸ்டியோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படி வீடியோவை.
ओए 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 ओए, कदर कदर कदर।
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை எங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சிப்ஸை எடுத்து சாப்பிட்றாப்லையா. அடுத்து நம்ம பெஸ்ட் என்ன பண்ணுறாப்லன்னு பார்ப்போம்.
ओए ओए ओए, ये क्या हो? ये ओए ओए, रुक जा रुक जा।
இதை அவ எதிர்பார்த்திருக்கவே மாட்டேன். இதை கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்கவே மாட்டேன். இதுக்கு அவ கேட்டே வாங்கி சாப்பிட்ருக்கலாம். இல்லை, இதுக்கு நீ கேட்டே வாங்கி சாப்பிட்ருக்கலாமா? இந்த அரை உனக்கு தேவையா? நம்ம அடுத்தது பார்ப்போம். இப்போ நம்ம கேப்டன் எதுவும் சொல்ல வராங்க, என்ன சொல்கிறா அப்படிங்கிறது பார்ப்போம்.
டிசம்பர் என்றால், டிசம்பர் மாதம் என்றால் டேஞ்சர், டேமேஜ், இதுதான் நடக்கும் இந்த நாட்டில்.
உண்மையான விஷயம் தான். டிசம்பர்னாலே ஒன்று சுனாமி வருது, இல்லைன்னா இப்போ ஒரு புயல் ஒன்று வந்துச்சு போகணும் வந்து முடிச்சு பாருங்க. 2019 வந்து பார்த்தீங்கன்னா கஜா புயல் அடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் கிட்ட தான் தாக்குனது. இப்போ ஒரு புயல் வந்து, அந்த புயல் பேர் தான் தெரியலங்க. ஆனால் அந்த புயல் வந்து இப்போ தான் டிசம்பர் தான் வந்து அடிச்சிட்டு போகுது. ஆனால் டிசம்பர் மாதம் தானே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் போல இருக்கு. அது நவம்பர் அடிச்சது, ஆனால் அந்த டிசம்பர் மாதம் தானே நமக்கு தாக்கம் தெரியுது, அதனால சொல்கிறோம். அதான் நம்ம கேப்டன் வந்து சொல்லிட்டு போகிறாப்புல. நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போமா?
ஏம்பிளியே அடிக்கிற அளவு உங்ககிட்ட ஆட்டம் இருக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம்
வட்ட வட்ட
டேய், இதெல்லாம் யாரா எடிட் பண்றீங்க? எப்படி உட்காந்து ரூம் போட்டு உட்காந்து யோசிப்பீங்களோ? சான்ஸே கிடையாதுங்க. அங்க பாருங்க யாரை எடிட் பண்ணி வச்சிருக்கானுட்டு.
பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முத்தெடுத்து தானும் நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா? டக்கு முத்தெடுத்து தாலும், டக்கு முத்தெடுத்து தானும்.
உண்மையிலேயே சொல்கிறாங்க, இந்த எடிட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் உண்மையிலே சான்ஸே இல்லை. அவங்களுக்குலாம் என்னத்தை சொல்கிறது, இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறாங்க, இந்த கண்டென்ட்டை எப்படி கொண்டு வராங்கன்னு தெரியலங்க. வேற லெவல், வேற லெவல். வாங்க நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓன் வாய்ஸ் சிங்கரா. வாங்க யாருன்னு நம்ம பார்ப்போம்.
நல்ல பாட்டு. ஏய்.
அக்காவா? அக்கா ஸ்ரீலங்கா அக்கா, நீங்க ஸ்ரீலங்கால தான் இருக்கீங்கன்னு தெரியும். உங்க பாட்டு நான் நிறைய கேட்டிருக்கேன். இப்போ என்ன பாட்டு பாடுறீங்கிறத இப்படி கேட்போம். வாங்க கேட்போமா?
கண்டேன் கண்டேன் நல்ல தோழி நான் கண்டேன் வர வர நோய் இர இர நூ டை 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 கண்டேன் கண்டேன் நல்ல கோழி நான் கண்டேன் நான் என்ன பாடுறப்பா.
இந்த அக்கா ஸ்ரீலங்கால இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா என்னால் போய் பேட்டி எடுக்க முடியல. இதே நம்ம அக்கா வந்து இந்தியாவில் இருந்தாங்க, கண்டிப்பாக அதே நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாங்கன்னா எங்கே இருந்தாலும் தேடி போய் கண்டிப்பாக நான் அக்கா இன்டர்வியூ எடுத்துருவேன். ஸ்ரீலங்கால இருக்கிறதுனால நம்மளால போக முடியல. வாங்க நம்ம அப்படியே அடுத்த வீடியோ பார்ப்போம். அக்கா இது மதுரை படம், தளபதி என்ன மாதிரி பண்ணிருப்பாப்புல, நீங்கள் என்னக்கா பண்ணுறீங்க? சரி வாங்க நம்ம அடுத்ததுக்கு அப்படியே போவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரியே யாரோ புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா, வாங்க நம்ம அதை பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 3 பேர் சேர்ந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
இப்படி தானே நானும் ஸ்டார்ட் பண்ணேன். இப்படி ஸ்டார்ட் பண்ணி தான் இந்த மாதிரி வந்து இப்போ உட்காந்துருக்கிறேன். சரி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம் இருங்க.
ஸோ அதனால் நெஸ்டோக்கு வந்திருக்கோம். இங்கே ஏதோ ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. நீ பேசுறியா? நீ பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
இப்பதான் திரும்பி சொன்னேன். சரி சரி சொல்லுங்க, என்ன சொல்றீங்கன்னு பார்ப்போம்.
இன்னைக்கு எஸ்டோக்கு வந்திருக்கோம். நிறைய ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க.
பர்ச்சேஸ் பண்ணலாம்னு வந்தோம். சாக்லேட்ஸ் இருக்குது, அப்புறம் சோப் பொடி கூட
சோப் பொடி எப்படி இருக்குது?
ஃப்ரீ ஆஃபரில் போட்டிருக்காங்க. அப்புறம் நிறைய ஐட்டங்கள் இங்கே வந்து கிடைக்கும்.
நிறைய ஐட்டங்களா?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
புரியலையே, எனக்கு புரியலையே. இங்க பாத்தீங்கன்னா அடுத்த இலையும் நிறைய ஐட்டம் இருக்குதான். சரி என்ன சொல்றா அப்படின்னு கேட்போம்.
சோப் பொடி இருக்குது, முட்டை, பால் எல்லாமே இங்கே இருக்கு. நீ பேசுறியா? நீ பேசு.
எல்லா ஆஃபரும் போட்டிருக்கு. நான் மேலே போய் பார்த்தேன், நிறைய ஆஃபர்
மேல என்னத்தை தலை போய் பார்த்தீங்க? மேல என்னத்தை பார்த்தீங்கன்னு புரியலையே. புரியுற மாதிரி சொல்லுங்க. மேல போய் என்னத்தை பார்த்தீங்க அப்படிங்கிறத, ஜாமானை பார்த்தீங்களா இல்லை வேற எதுவும் பார்த்தீங்களா அப்படிங்கிறத புரியுற மாதிரி சொல்லுங்க மக்களுக்கு.
போட்டிருக்கு. பிள்ளைக்கு ஷர்ட்டெல்லாம் போட்டிருக்கு.
ஆமாம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க,
இல்ல ஸ்டார்ட் பண்ற நீங்களே இப்படி சிரிச்சு இருக்கிறதா அப்புறம் மக்கள்லாம் எப்படி பார்ப்பாங்க? எனக்கு ஒன்றும் புரியல. சொல்றதை சிரிக்காம கிளியரா சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஓகே,
ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம், ஷேர் பண்ணிடுவோம். சரி வாங்க, இப்போ நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம்.
ஹாய் மக்களே, எனக்கு தெரிஞ்ச அண்ணனுக்கு இன்னைக்கு கல்யாண நாள். அவருக்கு
கல்யாண நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாப்புல, எப்படி சொல்கிறாப்புலங்கிறது பார்ப்போம். இவரை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திவ்யா கள்ளச்சியோட தம்பி மாதிரி தெரியுது. அந்த பல்லு, அந்த ஸ்டைல் அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்படியே திவ்யா கள்ளச்சியோட தம்பி மாதிரியே இருக்கு. இன்னத்தை தான் வாழ்த்து சொல்கிறாப்புலங்கிறத பார்ப்போமே.
நான் இங்கிலீஷ்ல வாழ்த்து சொல்ல போறேன் மக்களே. ஹாப்பி வெல்டிங் டே வாழ்த்துக்கள்.
ஹாப்பி வெல்டிங் டேவா? ஏய், அது வெட்டிங் டே. யாரு என்னத்த சொல்ற? சரி வாங்க பார்ப்போம் அடுத்து.
அண்ணன் சீரும் செருப்பும் வாழ்க.
சீரும் செருப்புமா? என்ன செருப்பு? காதி செருப்பா? என்னத்த சொன்னா இல்லையா உங்கள்கிட்ட? நான் உங்கள்கிட்ட சொன்னேனா இல்லையா? அதுதான் திவ்யா கள்ளச்சியோட தம்பி, வேற யாருமே கிடையாது.
Thank you. இந்த வீடியோ ரீச் போவோம்னு நினைக்கிறேன். 10
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி பண்றதுக்கு கண்டிப்பா ரீச் போவோம், போகாம இருக்காது, கண்டிப்பா ரீச் போவோம்.
10K followers வந்துருச்சுன்னா லைவ் போடுறேன் மக்களே. Thank you மக்களே. எப்படியாவது ஃபாலோ பண்ணுங்க மக்களே.
போதுப்பா, 10K ஃபாலோவர்ஸா? கண்டிப்பா வந்துடும், கண்டிப்பா வந்துடும். லைவ் வேற போறேங்கிறீங்களா? லைவ்ல என்ன பேசுற போறப்பன்னு தெரியலையே. வீடியோல தாறுமாற பேசுறாப்புல, லைவ்ல என்ன சொல்ல போறப்பன்னு தெரியல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.